வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ பென்ஷன் போனஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாயிரம் பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓ அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் பென்ஷன் போனஸாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம், அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷனர்ஸ், அதாவது பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து எலிஜிபிள் ஆகிற அனைவருக்குமே வந்து கொடுக்குறதா சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர் ஆன அனைத்து பென்ஷன் பயனாளிகளுக்குமே, அதாவது இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு இந்த அமௌண்ட், அதாவது ஒரு ஏழாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன், அதனால் அவங்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான தேவைகளாக அவங்களோட வாழ்வாதார அடிப்படைக்காக மெடி மெடிக்கல் இஷ்யூஸு மற்றபடி அனைத்து இதுக்குமே இது பயன்படுங்கிற வகையில் இது அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து எலிஜிபிளான அனைத்து பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களோட வங்கி கணக்குக்கு டைரெக்டாக வந்துடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்காக எந்த ஒரு அப்ளிகேஷனும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வெரிஃபிகேஷன் ஆகட்டும் இல்லை எந்த ஒரு அப்டேட் ஆகட்டும் அக்கௌண்ட்டில் இது எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் வந்து எந்த ஒரு டிலேவும் இல்லாமல் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இபிஎஃப்ஓ பென்ஷன் போனஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எலிஜிபிலிட்டிக்கு என்னென்ன தேவைகள், அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் ஆகுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்த பார்ட், அதாவது பார்த்திங்கன்னா பார்ட் டூ வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. பார்ட் டூவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.